அருமையான beetroot vada உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான beetroot javvarici வடைங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து javvarici எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு, beetroot, தேங்காய் துருவல், வெங்காயம், வத்த மிளகா, சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி. நம்ம எப்போவுமே வடைக்கு சேர்க்குற மாதிரி தாங்க. நான் என்கிட்ட வந்து பெரிய javvarici தான் இருந்ததுங்க. அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதில் தான் பண்ணுறேன். நீங்கள் நைலான் ஜவ்வரிசினா ஜஸ்ட்டு ஊற வச்சுட்டு அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இதை வேக வச்சு எடுத்திருக்கேன், அது மட்டும்தான் வித்தியாசம். இப்போ பார்த்தீங்கன்னா javvarici நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். என்கிட்ட பெருசுன்றதால தான் நான் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன நைலான் javvarici, சின்ன javvarici எடுக்கிறதுனா நீங்கள் வேக வைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கேற்ற மாதிரி பச்சரிசி பச்சரிசி வந்து இதில் அளவு வந்து எப்படின்னா இந்த ஜவ்வரிசிலேருந்து அந்த ஈர பசம் போகணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக தான் நம்ம உப்பு போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா beetroot சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் beetroot எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம், வத்த மிளகா, இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், தேங்காய், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பெசரி கொடுத்துடலாம். vada மாவு பக்குவத்துக்கு பெசரி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா பக்குவமாக உங்களுக்கு இதுவாக இருக்குதுன்னா பக்க கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் மறுபடியும் javvarici சேர்த்துக்கிறேன். தண்ணிக்கு பதில் நான் javvarici வேக சேர்த்ததால் அதில் நீர் பத்து இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் சோம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா vada மாவு பக்குவத்தில் எடுத்தாச்சு. இதில் நீங்கள் கட்லெட்டும் செய்யலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் எதுவுமே குடிக்காது. அவ்வளோதான். ஒரு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும், நம்ம பார்க்கலாம். ஒரு வாழையிலையோ ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ எடுத்துக்கோங்க. சீட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இல்லை தடியாக இன்னும் தடியாக தட்டணுன்னாலும் தடியாக தட்டி எடுத்துக்கோங்க.
மெல்லிசாக வேணும்னாலும் மெல்லிசாக தட்டிக்கலாம். இனி எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான செய்முறைங்க இது. இப்போ இங்கே எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிடுச்சு. இப்போது ஒவ்வொரு வடைகளாக நம்ம இப்போ திருப்பி போட வேண்டாம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நல்லா கலர்ஃபுல்லான vada. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மாற்றி மாற்றி போட்டு திருப்பி வேக விட்டு எடுங்க. பாருங்கள், இப்போது vada ரெடி ஆகிடுச்சு. சிம் பண்ணிவிட்டு அடுத்த வடையை போடலாம். நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு தட்டும் போதே உங்களுக்கு கீழே போடும்போதே மொறு மொறுன்னு இருக்குது. நான் எண்ணெய் கம்மியாக விட்டுருக்கிறதால ஒவ்வொரு வடையாக போட்டு எடுக்கிறேன். இப்படியே தட்டி தட்டி எல்லா வடைகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பார்க்கலாம். அவ்வளோதான். சூப்பராக பார்த்திங்கன்னா கர கர முறுமுறு பீட்ரூட் javvarici vada ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ், லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.